உதகை ரெக்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பொங்கல் பண்டிகையொட்டி அனைத்து தரப்பினரும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை ரெக்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக பள்ளியின் தாளாளர் அருட்தந்தை கிறிஸ்டோபர் லாரன்ஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட் சகோதரி உதயா முன்னிலையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பள்ளியில் குழந்தைகள் நடனமாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு கொண்டாடினர். விழாவின் நிறைவில் அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது.
I first welcome Very Reverend Father Monsignor Christopher Lawrence, the correspondent.